வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க, இன்றைக்கி ஒரு டிஃபன் குருமா தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக எப்படி பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு என் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம்.
2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வந்து பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம அரைக்க தான் போகிறோம். நல்லா காயட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு இதையும் சேர்த்துக்கோங்க. நான் பூண்டு வந்து தோலோட தான் சேர்க்குறேன். இப்போது கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புதினா இலைகள் இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மசிஞ்சு வரட்டும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சிம்லேயே அது வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நான் தேங்காய் ஒரு 1/4 மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போது குக்கர் எடுத்துக்கோங்க. நான் அதே குக்கரை கழுவி எடுத்திருக்கேன். இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயிட்டும். நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 பட்டை, 2 லவங்கம் இதை சேர்த்து நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நம்ம தண்ணி சேர்த்துப்பேன். நான் ஒரு 3 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். என்னமோ தேங்காய் முந்திரிலாம் சேர்த்துருக்கோம், திக்னஸாக தான் இருக்கும். அது 3 கப் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் காயின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து பட்டாணி சேர்க்குறேன். பட்டாணியும் பன்னீர் தான் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம் இன்றைக்கி. இது வந்து பட்டாணி பன்னீர் குருமா. இப்போ இது கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம குக்கர் மூடும் போது நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் நான் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நான் இது மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வாசனைக்கு கொஞ்சமாக புதினா இலைகளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு விசில் வச்சாலே போதும். இப்போது ஒரு விசில் வந்துச்சுன்னா நமக்கு சுவையான பன்னீர் பட்டாணி குருமா ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பரான தண்ணி குருமா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பட்டாணி பன்னீர் போட்ட குருமா. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்.
சூப்பராக நமக்கு குருமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RS healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் தட்டி விட்டுட்டு போங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.